தேசபந்து தென்னகோனுக்கு பல சொத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த சொத்துக்கள் எல்லாம் வேறொருவருடைய பெயரிலே பெறப்பட்டிருப்பதாக இப்போது அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி வெளியாகியது மாத்திரமல்லாமல் இந்த விடயத்தை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிர நடவடிக்கைகள் காட்டி வருகின்றார்கள். இப்படியே தேசபந்து தென்னகோனை சிறைக்குள்ளேயே வைத்து அமர்த்தி விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அப்படி இருக்கின்ற போதும் இசாரா செவ்வந்தி எங்கே என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போது இப்போது செவ்வந்தியின் கையில் ஒரு துப்பாக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயமானது ஒத்திகை பார்க்கப்பட்டுத்தான், அதுவும் நீதிமன்றத்திற்குள்ளே ஒத்திகை பார்க்கப்பட்டுத்தான் நன்கு திட்டமிட்டு இடம்பெற்றிருப்பதாக இப்போது அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த தேசபந்து தென்னகோன் பல நாட்களாகவே எங்கே இருக்கின்றார் என்று தெரியாமல் இருந்த போது அவராகவே நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். எதிர்வருகின்ற 3ஆம் திகதி வரையிலே அவர் இப்போது சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். தும்பறை சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு பலத்த பாதுகாப்பு வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது அந்த தும்பறை சிறைச்சாலையிலே ஒரு பிரத்யேகமான அறையிலே அவர் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோடு சிறை சாப்பாடு எனக்கு வேண்டாம் என்று அவர் பிடிவாதம் பிடித்ததாகவும் இப்போது அவரை வீட்டிலே இருந்து சாப்பாடு எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தேசபந்து தென்னகோன் தொடர்பாக பல விசாரணைகளை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுல மிக முக்கியமான விடயம் ஒன்று பார்க்கின்ற போது தேசபந்து தென்னகோனுடைய வீடு சோதனையிடப்பட்ட போது பல ஆதாரங்கள் சிக்கியிருக்கின்றது. அதிலும் பல மதுபானங்கள் சிக்கியிருக்கின்றது. கிட்டத்தட்ட 800 வரையிலான மதுபானங்கள் சிக்கியிருக்கின்றது. அத்தனையும் வெளிநாட்டு சாராயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பல பரிசில்கள் அன்பளிப்புகள் கிடைத்திருப்பதனால் ஏதோ ஒரு மோசடியிலே இவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இன்னும் ஒரு விடயத்தையும் கண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த தேசபந்து தென்னகோனுக்கு இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையானது அன்பளிப்புகளையும் பணமாகவும் அதே போன்று டீசலாகவும் அன்பளிப்புகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். தொலைபேசி மடிக்கணினிகளை எல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயத்தினை ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளே வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது இது சார்ந்து தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால் அவர்கள் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தேசபந்து தென்னகோனுக்கு பல வீடுகள் இருக்கின்றது. குறிப்பாக அவருக்கு ஓரிரு வீடுகள் அல்ல, பல வீடுகள் இருக்கின்றது. அதிலே ஒரு சில வீடுகளிலே பௌத்த பிக்குகள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வீடுகள் மாத்திரமல்லாமல் பல சொத்துக்கள் அவர் பெற்றிருப்பதாகவும், ஆனால் அத்தனையும் அவருடைய பெயரிலே இல்லை, மாறாக வேறு ஒருவருடைய பெயரிலே இருப்பதாகவும், இதிலே ஏதும் முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றதா, மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றதா என்ற அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிர விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால சொன்னது மாத்திரமல்லாமல் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் இந்த விடயத்திலே தீவிரம் காட்டி வருகின்றார்கள். இதற்கு காரணம் தேசபந்து தென்னகோனை இத்தோடு இந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே வர விடாமல் செய்வதிலே மிக பெரும் பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக தேசபந்து தென்னகோன் என்பது மிக முக்கியமான இரண்டு ஜனாதிபதிகளினுடைய கையாளாக செயற்பட்டவர் தான். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கனுடைய மிக மிக நெருங்கிய நண்பர், அதோடு கோட்டாபய ராஜபக்சவுடைய மிக மிக நெருங்கிய நண்பர். இதனால் தான் ஆட்சி கவிழ்ப்பின் போது கோட்டாபய ராஜபக்ச மீது விழ வேண்டிய அடி தேசபந்து தென்னகோன் மீது கூட விழுந்திருந்தது. ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர் திரட்டி திரட்டி ஒருவரை அடித்திருந்தார்கள். யார் என்று பார்க்கின்ற போது அப்போது மேல் மாகாண போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த பதில் போலீஸ் மா அதிபராக இந்த தேசபந்து தென்னகோன் மீதுதான் அந்த அடி விழுந்தது என்பது அப்போது தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் பின்னர் எல்லோருடைய எதிர்ப்பையும் மீறி நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் மீறி ரணில் விக்ரமசிங்கே இந்த தேசபந்து தென்னகோனை மீண்டும் போலீஸ் மா அதிபர், அதாவது பதில் போலீஸ் மா அதிபராக நியமித்திருந்தார். இந்த விடயங்களும் பெரும் சர்ச்சையிலே இருக்கின்ற போதுதான் இப்போது தேசபந்து தென்னகோன் சிறையிலே இருக்கின்றார். சிறையிலே இருப்பவர் சார்ந்து பல ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக இப்போது சிஐடி குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். மிக விரைவிலே இது சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், ஆதாரங்கள் சிக்குகின்ற போது அது சார்ந்தும் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவரை முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்டமாதிபர் திணைக்களம் சார்ந்து ஜனாதிபதி சட்டத்தரணியான திலீபா பீரிசும் கடுமையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதிலே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இசாரா செவ்வந்தி எங்கே என்ற கேள்வி பல நாட்களாக எழுகின்ற போது கடந்த 21ஆம் திகதி ஒரு 3 நாட்களுக்கு முன்னர் இந்த நிகழ்நிலையின் ஊடாக, குறிப்பாக ஜூம் செயலியின் ஊடாகத்தான் இந்த குற்றவாளிகள், கனமுல்ல சஞ்சீவ கொலை குற்றவாளிகள் எல்லோருமே நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த விடயத்திலே மிக முக்கியமான ஆதாரங்களை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் முன்வைத்திருக்கின்றார்கள். கொழும்பு நீதிமன்றத்திற்கு முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தின்படி பார்க்கின்ற போது இசாரா செவ்வந்தி வைத்திருந்தது ஒரு துப்பாக்கி அல்ல, அதாவது நீதிமன்றத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது ஒரு துப்பாக்கி அல்ல, மாறாக 2 துப்பாக்கிகள். அதிலே துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு துப்பாக்கி தான் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே இருந்து மீட்கப்பட்டதாகவும் இன்னும் ஒரு துப்பாக்கி காணாமல் போயிருக்கின்றது, அல்லது இசாரா செவ்வந்தி தான் அதை கொண்டு திரிகின்றார் என்ற அடிப்படையிலும் அந்த துப்பாக்கி தொடர்பான விசாரணைகளும் இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. இது எங்கே சிக்கியது என்று பார்க்கின்ற போதுதான் இந்த இசாரா செவ்வந்தியோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்த பிரசன்ன என்று சொல்லப்படுகின்ற கம்பகா மாவட்டத்தினுடைய போலீஸ் அதிகாரி ஒருவர் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூன்றாவது குற்றவாளியாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அந்த நபரினுடைய தொலைபேசியில் இருந்து இசாரா செவ்வந்தி அனுப்பிய இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிய பல புகைப்படங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே 2 துப்பாக்கிகளும் அவர் புகைப்படமாக அங்கே அனுப்பியிருக்கின்றார். அதிலே ஒன்றுதான் நீதிமன்றத்துக்குள்ளே மீட்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் ஒன்று இல்லை. எனவே அது இசாரா செவ்வந்தியிடம்தான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
அப்படி இருக்கின்ற போதுதான் செவ்வந்தி இலங்கைக்குள்ளே இல்லை, அவர் மாலைதீவிலே இருக்கின்றார், அவர் மடகாஸ்காரிலே இருக்கின்றார், அவர் துபாய்க்கு தப்பிச் சென்று விட்டார் என்றெல்லாம் செய்தி வெளியாகின்ற போது இப்போது இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கணமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்வதற்கு 3 நாட்களுக்கு முன்னரே நீதிமன்றத்திற்குள்ளே ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கின்றதாம். இந்த செவ்வந்தி மற்றும் இந்த கொமாண்டோ தில்ஷான் ஆகியோரினால் இந்த ஒத்திகை பார்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆதாரமும் எப்படி சிக்கியிருக்கிறது பார்க்கின்ற போது இன்னும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் அதிலே இந்த விடயம் சார்ந்து, இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை சார்ந்து கைது செய்யப்பட்டிருந்தார். மொத்தமாக 11 பேர். அதிலே அந்த போலீஸ் உத்தியோகத்தரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் பேரிலே இசாரா செவ்வந்தியை தான் தான் 2000 ரூபாயை வாங்கிவிட்டு நீதிமன்ற வளாகத்தினுடைய அந்த நீதிமன்ற அறையை காட்டி, அதாவது நீதி வழங்க வேண்டிய அந்த அறையை காட்டியதாகவும், அங்கேதான் எந்த இடத்திலிருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட வேண்டும், எந்த இடத்தில் நிற்க வேண்டும், எங்கிருந்து அவரை சுட்டுத்தள்ள வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவரே வாய் மூலமாக இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டதனால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அதனை அப்படியே நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இதன் பின்புலத்திலே முற்றுமுழுதாக போலீசாரும் முன்னாள் இராணுவ கொமாண்டோக்களும் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக மிக தீவிரமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். இருந்தாலும் இப்போது மர்மமாக வெளிவருகின்ற விடயம், 3 நாட்களுக்கு முன்னரே ஒத்திகை பார்க்கப்பட்டதென்றால் அங்கிருந்த கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீசார் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்ற கேள்வி எழலாம். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயம் அல்லது கொலை செய்யப்பட போகின்றார் என்பது பல பெரும்புள்ளிகளுக்கு தெரிந்திருக்கின்றது என்பது மறுப்பதற்கில்லை. ஆனால் இது வேண்டுமென்றே அல்லது ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இது நடந்தேறிவிட்டது. எனவே இப்போது இசாரா செவ்வந்தியையும் தேடுகின்ற பணிகள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். அவரிடம் ஒரு கை துப்பாக்கி இருக்கலாம் என்ற ஒரு கோணத்திலும் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இசாரா செவ்வந்தியும் Deshabandu Tennakoon போன்று அவரும் சரணடைவாராயன். ஆனால் இன்னும் ஒரு விடயம், இசாரா செவ்வந்தி நாட்டிற்குள்ளே இல்லை. காரணம், 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே இசாரா செவ்வந்தியை தேடிவிட்டார்கள். ஆனால் இசாரா செவ்வந்தி இல்லை என்பது மிக முக்கியமான விடயம். அதோடு செவ்வந்தி இந்தியாவிலும் இல்லை என்பது தெரிய வருகின்றது. காரணம், இந்தியாவானது இலங்கையிலிருந்து தப்பிச் செல்கின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களை கிட்டத்தட்ட 3 வருடங்களாக கைது செய்து இலங்கைக்கு அனுப்பி வருகின்றார்கள். கைது செய்து அங்கும் அடைத்து வைத்திருக்கின்றார்கள், இலங்கைக்கும் அனுப்பி வருகின்ற செயலை செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒருபோதும் செவ்வந்தி இந்த இந்தியாவிலே இதுவரையிலே தலைமறைவாகி இருப்பது என்பது மிக மிக கடினமான விடயம் தான். எனவே பிறிதொரு நாட்டிற்கு அவர் தப்பிச் சென்றிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், செவ்வந்தி சிக்குவாரா, அவருடைய கையிலே இருக்கின்ற துப்பாக்கியும் சிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.